காலை மயக்கம். காலையில் வந்து எந்திரிச்ச உடனே மயக்கம் ஏன் வருது அப்படின்னாக்கா, அதிகம் பித்தம் கூடிருச்சு அப்படின்னு அர்த்தம். மலச்சிக்கல் அதிகம் உள்ளவங்களுக்கு இருக்கும். தண்ணியே குடிக்க மாட்டாங்க. பித்தத்தை சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்ப்போம். திராட்சையும் வெத்தலையும் அரைச்சி எடுத்து சாறாக வச்சுருக்குறோம். இப்போ இது கூட ஜாதிபத்திரியும் மரம் மஞ்சளும் அரைச்சி எடுத்து பொடியாக வச்சுருக்குறோம். ஒரு கால் ஸ்பூனுக்கு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கோங்க. திராட்சையே நல்ல இனிப்பு சுவையாக தான் இருக்கும். இனிப்பு புளிப்பு சேர்ந்ததுனால இதை காலையில் தயார் பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு வெறும் வயிற்றுல ஏழு நாளைக்கு குடிச்சிருங்க. உங்களுக்கு அந்த பித்த மயக்கன்றதே வராது.